சாரதா நவராத்திரியில் தேவி தட்சிணாமூர்த்தி ரூபிணியாக காட்சி அளிக்கிறாள். சம்ஹாரிணி, ருத்ரரூபா என்று போற்றுகிறது லலிதா சஹஸ்ரநாமம். அதே சஹஸ்ரநாமம் தேவியை தட்சிணாமூர்த்தி ரூபிணி, சனகாதி சமாராத்யா, சிவஞான பிரதாயினி என்றும் போற்றுகிறது. சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் முதலிய பிரம்மாவின் மானச புத்திரர்கள் சிறந்த யோகிகள், சிறந்த ஞானிகள். சுவாமியிடம் உபதேசம் பெறும் அழகு காட்சி. ஆலமரத்தடியில் விசித்திரமான ஒரு காட்சி. இளைஞர் குருவாக அமர்ந்து உபதேசிக்கிறார். சிஷ்யர்களோ வயதானவர்கள். குருவோ பேசாமல் மௌனமாகவே உபதேசிக்கிறார். சிஷ்யர்களோ சந்தேகங்கள் நீங்கினவர்களாக இருக்கிறார்கள். சிவனும் தேவியும் மூன்று விதமாக தோன்றுகிறார்கள். இருவரும் தனித்தனி உருவங்களாக இருத்தல் ஒன்று. இருவரும் சேர்ந்த அர்த்தநாரீஸ்வர வடிவம் இரண்டு. ஒருவரில் மற்றவர் அடங்கி இருக்கும் வடிவம் மூன்று. காமாட்சி வடிவில் காமேஸ்வரர் அடங்கி இருப்பது போல தட்சிணாமூர்த்தி வடிவில் அம்பிகை அடங்கி இருக்கிறாள். அப்படி தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் இருப்பவள் தேவி. தேவி உபாசனையில் சமயாச்சாரத்தில் சுபாகம பஞ்சகத்தில் அம்பாள் பரமான மூன்று சம்ஹிதைகளை சனத்குமாரர்கள் இயற்றியிருக்கிறார்கள். தேவிக்கும் சுவாமிக்கும் பேதமில்லை என்பதை காட்டும் அழகு வடிவம் தட்சிணாமூர்த்தி ரூபிணி. ஆலமர் செல்வியாக ஆலமரத்தின் கீழ் தேவி வீற்றிருக்க அன்னையை சுற்றி சீடர்கள் சூழ அன்னையின் எழில் கொஞ்சும் வடிவம் இது. ஒரு திருக்கரத்தில் உடுக்கை, மற்றொரு கரத்தில் அக்னி, சின்முத்திரை காட்டி மற்றொரு திருக்கரத்தில் சுவடியுடன் முயலகனை மிதித்த வண்ணம் தட்சிணாமூர்த்தியாகவே காட்சியளிக்கிறாள்.